உரைசால் வேள்வி என்பது அறம் மற்றும் வீரம் பற்றிய பாடல் ஆகும். அறநெறிகளை உரைத்த வேள்வி பற்றிய பாடல் ஆகும். இதில் வீரமும் அறமும் பற்றி பேசப்படுகிறது. உரைசால் வேள்வி துறைகாட்சி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் உரைசால் வேள்வி. சொல்லியது வாழியாதனின் கொடை சிறப்பினை அவனது வெற்றிச் சிறப்பினோடும் சேர்த்து உரைத்தது. பெயர் விளக்கம் அறங்கரைந்து வயங்கிய நாவிற் பிறங்கிய உரைசால் வேள்வி முடித்த வேள்வி யந்தணர் என அந்தணரின் கேள்விச் செவ்வியையும் வேள்விப் புகழையும் கூறிய சிறப்பாலே இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். வலம்படு முரசின் வாய்வாள் கொற்றத்துப் பொலம்பூண் வேந்தர் பலர்தில் அம். அறங்கரைந்து வயங்கிய நாவிற் பிறங்கிய உரைசால் வேள்வி முடித்த கேள்வி அந்தணர் அருங்கலம் ஏற்ப நீர்பட்டு இருஞ்சே றாடிய மணல்மலி முற்றத்துக் களிர்நிலை முனைய தாரருந் தகைப்பின் புறஞ்சீரை வயிரியர் காணின் வல்லே எஃகுபடை யறுத்த கொய்சுவர் புரவி அலங்கும் பாண்டில் இழையணி தீமை ஆனாக் கொள்கையை ஆதலின் அவ்வையின் மாயிரு விசும்பின் பன்மீன் ஒளிகெட ஞாயிறு தோன்றி யாங்கு மாற்றார் உறுமுரண் சிரைத்த நின் நோன்தாள் வாழ்த்திக் காண்கு வந்திசின் கழல்தொடி அண்ணல் மைபடு மலர்க்கழி மலர்ந்த நெய்தல் இதழ்வனப் புற்ற தோற்றமு டுயர்ந்து மழையினும் பெரும்பயம் பொழிதி அதனால் பசியுடை ஒக்கலை ஒரீஇ இசைமென் நோன்றல் நின் பாசறை யானே. வெற்றிச் சிறப்புப் பொருந்திய வீரமுரசத்தையும் வாட்போரால் வாய்த்த போர் வெற்றியையும் உடையவரான பொற்பூணிந்த வேந்தர்கள் இவ்வுலகிற் பலர் உள்ளனர். எனினும் அறநெறிகளையே உரைத்தபடி விளங்கும் செவ்விய நாவினையும் விளங்கிய புகழாற் சிறந்த வேள்விகளை இயற்றி முடித்த பெருமையினையும் கொண்ட வேதக் கேள்வியினரான அந்தணர் நீ வழங்கும் அரிய அணிகலன்களை ஏற்றுக் கொள்ளுமாறு நீ நீர்வார்த்து அவற்றை அவர்களுக்கு வழங்குவாய். அங்ஙனம் நீ வார்த்த நீர் படுதலாலே மணல் மலிந்த நின் அரண்மனை முற்றமும் பெரிதும் சேறுபட்டுப் போகுமே. அதனாலே அம் முற்றத்தின்கண் நிற்றலைத் தாம் வெறுத்தவாய் நின்னுடைய யானைகள் நிலை கொள்ளாதே அசைந்தபடியிருக்கும். அத்தகைய கோயில் முற்றத்தையும் ஒழுங்கான அமைப்பையும் பரிசிலரன்றிப் பிறர் செல்லுதற் கரிய காவலையுமுடைய மதிற்புறத்தையும் கொண்ட திருக்கோயிலில் உள்ளவனே நின் திருமாளிகையின் மதிற்புறத்தே வருகின்ற கூத்தர்களைக் காணின் விரைவாகவே அவருக்குக் கத்தரிகையால் கத்தரிக்கப்பட்ட பிடரிமயிரையுடைய குதிரைகளையும் அசைந்து செல்லும் தேர்களையும் அவ்வவற்றிற்குரிய அணிகளை எல்லாம் அணிந்து கொடுப்பீராக என்று நின் ஏவலர்க்குக் கூறியுள்ளோனே. அத்தகைய கொடுக்கும் கொள்கையாளன் நீயாதலின் அவ்விடத்தே.
மிகப் பெரிதான வானத்திடத்தேயுள்ள பலவான விண்மீன்களின் ஒளியும் மழுங்கிப் போகும் வண்ணம் ஞாயிறு எழுந்து தோன்றினாற்போல நின் பகைவரின் மிக்க மாறு பாட்டை எல்லாம் சிதைத்த நின் வலிமைமிக்க முயற்சியை வாழ்த்தி நின் பாசறை கண்ணேயே நின்னை காணும் பொருட்டாக யானும் வந்தேன். கழலவணிந்த வீரவளையினையுடைய தலைவனே, கருமை பொருந்திய மலர்களையுடைய கழியின் கண்ணே மலர்ந்து நெய்தற்பூவின் இதழது வனப்பு பொருந்திய தோற்றத்தோடு வானத்தே மேலெழுந்த கார்மேகத்தினும் காட்டில் நீதான் பெரிதான நற்பயனை இவ்வுலகுக்கு பொழிகின்றனை ஆதலினாலே பசியினையுடைய எம் உறவினரது துன்பத்தை போக்கிய புகழால் மேம்பட்ட தோன்றே நின் பாசறையிடத்தேயும் நின்னை காண்பதற்காக யானும் வந்தேன் பெருமானே. வலம்படு முரசம் வெற்றி சிறப்பு பொருந்திய தன் முழக்காலேயே பகைவரை பணியச் செய்து வெற்றி தேடித் தருகின்ற முரசமும் ஆம். வாய்வாள் கொற்றம் வாளாண்மையாலே வாய்த்த வெற்றி. புலம்புண் பொற்புண். அரங்கரைத்து வயங்கிய நா அறமே எஞ்ஞான்றும் கூறிக் கூறி முழக்கிய அற விளக்கத்தையுடைய நாக்கு. பிறங்குதல் விளங்குதல். உரைசால். புகழ் நிறைந்த. கேள்வி வேதம் குருவிடம் கேட்டே அறியப்படுவது. ஏற்று நிற்க. மணல்மலி மணல் நிரம்பிய. முனைய வெறுத்த. தார் ஒழுங்கு. தகைப்பு மதிற்சுவர். புறஞ்சிறை மதிற்புறம் புறமதிற் பக்கம். வைரியர் கூத்தர். அலங்கும் அசையும். பாண்டில் தேர். கொள்கை கோட்பாடு. மாயிரு விசும்பு மிகக் கருமை படர்ந்த வானம். உருமுரண் மிக்க மாறுபாடு. நோந்தாள் வலிய முயற்சி. கழல் தொடு. கழல்வணிந்த வளைகள். மைபடு கருமை பொருந்திய. உயர்ந்த வானின் மேலே உயர்ந்தெழுந்த. மழை மேகம். பயம் பயன். இசைமென் தோன்றல் புகழால் மேம்பட்ட தலைவனே, இதனாற் செல்வக்கடுங்கோ வாழியாதனின் கொடை மேம்பாடும் மறமேம்பாடும் கூறி அவனைப் போற்றினர் கபிலர். அந்தணர்க்கு நீர்வார்த்து ஊரும் பொருளும் வழங்குதல் அக்காலத்தே மிகப் புகழுடையதொரு செயலாக சிலராற் கருதப்பட்டது என்பதும் இதனாலே விளங்கும். கபிலர் அந்தணாளராதலின் இவ்வாறு அந்தணர்க்கு வாழியாதன் வழங்கிய பெருங்கொடையினைப் போற்றினர் என்பதும் கருத்தாகும். அக்காலத்து அந்தணரும் தம்முடையவான ஓதல் ஓதுவித்தல் போலும் நெறிகளையே பேணி வாழ்ந்தவர் ஆவர். ஆதலின் அவர்தம் வாழ்வியலுக்கான வசதிகளை அரசரும் செல்வரும் செய்தனராதல் வேண்டும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.